அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமதாஸ் கூட்டிய பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்ட பதினாறு குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கம் கேட்டு அன்புமணிக்கு நோட்டீஸானது அனுப்பப்பட்டிருக்கிறது. ராமதாஸ் தரப்பு அன்புமணிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் சையத் வழங்க கேட்போம். சையத், அந்த நோட்டீஸில் என்னென்ன மாதிரியான விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பட்டானூரில் பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நேற்று மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கௌரவ தலைவர் ஜி கே மணி, மருத்துவர் ராமதாஸின் மூத்த மகள் சி காந்தி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருண்மொழி, பொது பொதுச் செயலாளர் ஆகியோர் வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பொதுக்குழு கூட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மீது பதினொன்று பதினாறு குற்றச்சாட்டுகள் ஒழுங்கு நடவடிக்கை குழு நேற்று தெரிவித்தது. டாக்டர் ராமதாஸ் பொதுக்கூட்ட மேடையில் தெரிவித்தார். இந்த நிலையில் அது சம்பந்தமாக விளக்கம் கேட்டு ராமதாஸ் சமர்ப்பிக்க ராமதாஸிடம் அந்த இது சம்பந்தமாக அன்புமணி ராமதாஸிடம் விளக்கம் கேட்டு எட்டு பேர் கொண்ட குழுவானது தற்போது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஏழு நாட்களுக்குள் விளக்கம் அளிக்கவில்லை என்றால் அன்புமணி மீது பாமக நிறுவனர் ராமதாஸ் மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இது சம்பந்தமாக தற்போது டாக்டர் ராமதாஸிடம் எட்டு பேர் கொண்ட குழுவானது தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.